Smoking and drinking is injurious to health. புகைப்பிடித்தல், குடிப்பழக்கம் உடல் நலத்திற்கு கேடு.
கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று ஏன் சொல்கிறார்கள் என்று தெரியுமா? மன்னராட்சி காலத்தில் கோயில் கோபுரத்தை விட உயரமாக எந்த கட்டிடமும் இருக்கக்கூடாது என்று ஒரு எழுதாத சட்டம் இருந்ததாம். என்ன காரணம்? தேடி பார்ப்போம் வாருங்கள். கோயில்களின் உயரமான கோபுரங்களையும் அதன் மேல் இருக்கும் கலசங்களையும் பார்த்திருப்பீர்கள். அவற்றுக்கு பின்னால் இருக்கும் அறிவியல் உண்மைகள் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கான ஒரு தேடலை தான் நமது puthiya vaanam தொலைக்காட்சி உங்களுக்கு தருகிறது. கோபுரத்தின் உச்சியில் தங்கம், வெள்ளி, செப்பு அல்லது ஐம்பொன்னால் செய்யப்பட்ட கலசங்கள் இருக்கும். இக்கலசங்களிலும் அதில் கொட்டப்படும் தானியங்களும் உலோகங்களும் மின்காந்த அலைகளை ஈர்க்கும் சக்தியினை கலசங்களுக்கு கொடுக்கின்றன. நெல், கம்பு, கேழ்வரகு, திணை, வரகு, சோளம், மக்காசோளம், சாமை, எள் ஆகியவற்றை கொட்டினார்கள். குறிப்பாக வரகு தானியத்தை அதிகமாக கொட்டினார்கள். காரணத்தை தேடி போனால் ஆச்சரியமாக இருக்கிறது. வரகு மின்னலை தாங்கும் அதீத ஆற்றலை பெற்றுள்ளது என இப்போதைய அறிவியல் கூறுகிறது. இவ்வளவுதானா? இல்லை. பனிரெண்டு வருடங்களுக்கு ஒருமுறை குடமுழக்கு விழா என்ற பெயரில் கலசங்களில் இருக்கும் பழைய தானியங்கள் நீக்கப்பட்டு புதிய தானியங்கள் நிரப்பப்படுகிறது. அதை இன்றைக்கு சம்பிரதாயமாக மட்டுமே கடைபிடிக்கிறார்கள். காரணத்தை தேடினால் அந்த தானியங்களுக்கு பனிரெண்டு வருடங்கள் தான் சக்தி இருக்கிறது. அதன் பின்பு அது செயலிழந்து விடுகிறது. இன்றைக்கு நமது தமிழகத்தில் பெய்வதை போன்று மூன்று நாட்களுக்கு மட்டும் மழை பெய்யவில்லை. தொடர்ச்சியாக மூன்று மாதங்கள் பெய்தது. ஒருவேளை தானியங்கள் அனைத்தும் நீரில் மூழ்கி அழிந்து போனால் மீண்டும் எதை வைத்து பயிர் செய்வது? இவ்வளவு உயரமான கோபுரத்தை நீர் சூழ வாய்ப்பே இல்லை. எனவே கலசத்தில் பாதுகாப்பாக இருக்கும் தானியங்களை எடுத்து அதையே மீண்டும் எடுத்து விதைகளாக்கலாமே என்று நமது முன்னோர்களின் மகத்தான கண்டுபிடிப்பு தான் இது. ஒரு இடத்தில் எது மிக உயரமான இடத்தில் அமைந்த இடித்தாங்கியோ அதுதான் முதலில் ஏர்த்தாகும். மேலும் அது எத்தனை பேரை காப்பாற்றும் என்பது அதன் உயரத்தை பொறுத்தது. அடிப்படையில் கலசங்கள் இடித்தாங்கிகள். உதாரணமாக கோபுரத்தின் உயரம் ஐம்பது மீட்டர் என்றால் நூறு மீட்டர் விட்டம் அடைக்கும் பரப்பில் எத்தனை பேர் இருந்தாலும் அவர்கள் இடித்தாக்காமல் காக்கப்படுவார்கள். அதாவது சுமார் ஏழாயிரத்து ஐநூறு சதுர மீட்டர் பரப்பில் இருக்கும் மனிதர்கள் காப்பாற்றப்படுவார்கள். சில கோயில்களுக்கு நான்கு வாயில்கள் உள்ளன. அது நாலாபுரமும் ஏழாயிரத்து ஐநூறு சதுர மீட்டர் பரப்பளவை காத்து கொண்டு நிற்கிறது. இது ஒரு தோராயமான கணக்குதான். இதைவிட உயரமான கோபுரங்கள் இதைவிட அதிகமான பணிகளை சத்தமில்லாமல் செய்து வருகின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்களின் புதிய வானம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.